போடு.
உன்னைய ஜோலியை முடிச்சுட்டான்னு திருந்தவே இல்லடா. இன்னும் கூலுச்சாமி திருந்தாம தர்றானடா.
என்னம்மா டான்ஸ்கார புள்ள காலி பிள்ளைதடி சந்திரமதி பிள்ளைதடி வந்தாட்டம் வந்திருக்கேன்.
ஏய் ஏய் ஐயா தானே பேசிட்டு போகிறேன் இப்போ.
ஏய் ஆ
தாத்தா
பாவம் காலம் உன கடைசியில் கட்டா வேகணும்ல பாவத்தை.
தாத்தா தானே.
இருக்கட்டும், இருந்தாலும் எல்லாருக்கும் வணக்கம். இசைக்கலைஞர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடே ராமதாசனே, எப்படி இருக்கீங்க?
ஆ வந்தவொடனே இடுப்பு பிடிக்கிறேடி, விளங்காதவ விளங்குமா?
ஏய் ஏய் இடுப்பு, ஏய் இது வந்து ஸ்டைலுப்பா. நீ என்ன நீ தான் இடுப்புல கையை வச்சு உட்காந்துருக்க, அதுக்குன்னு உடனே நான் புள்ளாதாச்சின்றதா?
மசுரை பிடுங்குற ஸ்டைலு. பாத் அபிராம பாத்தினூறு வரைக்கும் மழை வச்சு நீங்கள் தாண்டி தான் முடிஞ்சிடா மழை.
இங்காரு பரமக்குடி நாடகத்தை நடத்துனதே பெரிய விஷயம், பார்த்துக்க. அப்போ வணக்கப்பே அண்ணே. வணக்கம்ண்ணே, எப்படிண்ணே இருக்க?
ஒரு ஓரமா இருக்கேன்,
ஒரு ஓரத்துல ஏன் இருக்க? நடுவுல வேணா வந்து உட்காந்துக்க சாமி.
நீ நடுவுல விட மாட்டேன்றீல.
நடுவுல ஆள் இருக்காங்கல்ல.
இருக்காங்களா?
அப்ப நீ மூடுப்பா. கூழு வணக்கம் கூழு.
ஒன்ட்டே ஒருத்தன் வந்துட்டானா அவனுக்கு
ஓன்ட்ட ஒருத்தி வரும்போது என்கிட்ட ஒருத்தி வர மாட்டானா? யாரும் எதுவும் தப்பா எடுத்துக்கிறாதீங்க.
ஏன்
பாவம் கூலுச்சாமி வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாவே ஏர்வாடியில் வச்சுருந்தேன்.
மனநோய்.
இந்த மனநோய் பிடிச்சி காம வெறி பிடிச்சிருச்சு அவனுக்கு. அதனால அங்கே வச்சிருந்து இப்போ தான் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. பெரியோர்களுக்கு வணக்கம், தாய்மார்களுக்கு வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். பெரியோர்களுக்கு, கமிட்டியார்கள் எல்லாருக்கும் வணக்கம். பொன்னாட போத்துறவங்க தயவு செஞ்சு வந்து போத்திருங்க. அழுவனா அதுக்கெல்லாம் ஆள் இல்லை, அதுக்கு ஒரு நேரம் ஆகும்ல. அந்த அண்ணன் இன்னும் ரெண்டு பாட்டு பாட சொல்லியிருக்கலாம்ல.
எம்எஸ்கே
யாரு பாது? அண்ணே.
பவதாரணி டான்ஸ் அவர்களுக்கு ஆரைக்குடி கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்திக் கொள்கிறோம்.
நாடக கலைஞர்களை கௌரவப்படுத்தும் வகையில் எங்கள் அனைவருக்கும் கதராடை அணிவித்து நாடக கலைஞர்களை கௌரவப்படுத்திய அன்பு கிராமத்தார்களுக்கும் அன்பு விழா கமிட்டியாளர்களுக்கும் அன்பு ரசிகர்களுக்கும் ரொம்ப நன்றி. நன்றி கடந்த வணக்கம். எல்லாருக்கும் நன்றி சொல்லியாச்சு.
ஆ போடு.
இங்கே வருகை தந்திருக்கும் எனது உடன் பிறந்த சகோதரன் கண்டிலானை சேர்ந்த அன்பு அண்ணன் தங்கப்பாண்டி அவர்களுக்கு ரொம்ப நன்றி. நன்றி கடந்த வணக்கம்.
ஆ அப்புறம் ஆ எல்லா பேரும் அண்ணன் அண்ணன்டா, அவன் எங்கே போவேன்?
கூட மட்டும்தான் பிறக்கலை, மற்ற எல்லாரும் உங்களுக்கு.
யாராச்சும் ஒருத்தன் பொம்பளைய மச்சான் மாமன் சொல்ல சொல்லி.
அதுக்கு தான் நீ இருக்கையில் போயிரு. இருந்தாலும் இப்படி இருக்குண்ணா. சரி வந்து இப்போ முடிக்கிற சின்னக்கா
செவ்வந்தி பூ முடிச்சு சின்னக்காவை என்னக்கா,
ஒரு சித்தாண்டா ஏன் சிரிச்சு சொல்லக்கா முத்து பல்லக்கா அது என்னவோ என்னவோ
செவ்வந்தி பூ முடிச்சு சின்னக்காவை என்னக்கா,
ஒரு சித்தாண்டா ஏன் சிரிச்சு சொல்லக்கா முத்து பல்லக்கா அது என்னவோ என்னவோ அது என்னவோ என்னவோ.
என்னமோ என்னமோ.
ஆத்துல காத்தடிச்ச அலையோடும்
ஆத்துல காத்தடிச்ச ஆளையோடு கெண்ட விளையாடும்.
நமக்கு அது தினியதா. ஆத்துல
கண்ணா சொல்லி மனவெடுப்பேன், சொன்னாலே அதை எடுப்பேன். கோயில் அம்மனுக்கு சூடங்காட்டு, ஓமம் சூடங்காட்டு.
அது நீ கோவிலில மனுக்கு சுட காட்டு, நீயும் காட்டு. மயில ஆடும் பாறையில நாங்க ஆடி இருக்கோம். மதுரை மீனாட்சி பொட்டலில் மெடல வாங்கி இருக்கோம்.
நாங்க போகாத ஊரும் இல்லை, நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்லை,
நாங்க இப்ப வாங்காத போகாத ஊரும் இல்ல.
வாங்காத பேரும் இல்லை.
மாமா பொண்ணு கொடி
ஐயோ மோடி சொல்லிக்கோடு,
இது சாமி போட்ட முடிச்சு
இதுதானே மூடு முடிச்சு.
தாலி கட்ட உன் மேல கட்ட நேரம் வந்திருக்கு. ஒரு உலகம் சேர்ந்து உனக்கு மாலை கட்டு இருக்கு.
மாமா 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 ஏமா ஏமா ஏமா
மாமா ஊருக்குள்ள என்ன பத்தி கேட்டுக்கங்க நல்ல புள்ள.
ஊருக்குள்ள உன்னை பத்தி கேட்டுக்கடி நல்லா புள்ள.
என்னாச்சு?
களிமண்ணா விட்டு.
பாயசமா டீ இல்லையா?
ஏ வேணாம் வேணாம்.
ஆ?
கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே,
புத்தமிய வாங்கி தரேன் கூறப்பட்டு
நெத்தையிலே வட்டப்பட்டு வச்சிருக்கே இஷ்டப்பட்டு.
தஞ்சாவூர் மண்ணி எடுத்து
தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணி எடுத்து சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை.
சேர்த்து சேர்த்து இது பொம்மை இல்ல பொம்மை இல்ல உண்மை. எத்தனையோ பொம்மை செஞ்சு கண்ணம்மா, எத்தனையோ பொம்மை செஞ்சு கண்ணம்மா, அது எத்தனையோ ஒன்ன போல மின்னுமா பதில் சொல்லம்மா.
ஏ தந்தானே தந்தானே தந்தான குயிலே, ஏ தந்தானே தந்தானே என்னோட மயிலே.
தந்தானே தந்தானே பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னால, நான் பூவெடுத்து வச்சு விடவா பின்னால.
பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னாலே, பூவெடுத்து வச்சு விடவா பின்னாலே. தை தத்தக்கு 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 தாத்தா
இருந்தாலும் நம்ம தாக்குதல இந்த களிமண்ல எல்லாம் இனிமே நிக்க முடியாது. சரி தலை கட்டிக்கிட்டு சிங்காரம் பட்ட வந்தாளா,
சித்தாடா கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தா புத்து மயிலாடா வந்தாளாம்.
அழகான பொண்ணுதான், அது தேத்த கண்ணுதான். லலா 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 லலா.
சாரி, யாரும் கோச்சுக்காதீங்க. என்னப்பா என்னப்பா, அதை விட நீ நல்லா தான் இருக்க. அசந்து மசந்து குப்புற படுத்துறாத, காலி விளக்கெண்ணெய் ஊற்றி திரி வச்சு விளக்கு ஏற்றிருங்க. அப்புறம் மாமா நல்லா இருக்கீங்களா? எல்லார் ஊர்லேயும் நம்ம போனோம்னா காப்பி வாங்கி கொடுப்பாங்க, டீ வாங்கி கொடுப்பாங்க. நம்ம ஊரில் தான் இனிப்பாக பாயசம் கொடுக்குறாங்க.
நல்லா தான் இருக்கு அதுங்க, சூப்பர்.
நல்லா இருக்குல்ல, வித்தியாசமா? பரவாயில்ல.
அப்ப அதவே மெயின்டைன் பண்ணிங்க.
ஆமாப்பா, சுட வச்சு சுட வச்சு கொடுத்துருவாங்க.
சுட வச்சு சுட வச்சு கொடுங்க,
அப்புறம் போக போக இருங்கிருச்சுன்னா அப்புறம் வலிச்சு தான் கொடுக்கணும் தொன்னையில் வச்சு.
கூட வச்சு தண்ணியை ஊற்றிக்கிட்டே இருங்க.
I am sorry, வந்த வேகத்தில் தெரியாம ஒரு பொம்பளை பிள்ளை மேலே இடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன்.
ஏடா யாராச்சும் தெரியாம இடிச்சிட்டு வேணும்னே இடிச்சிட்டு தெரியாம சொல்ற உலகம்.
அம்மா சரி, அப்படிலாம் கிடையாது மாமா.
நீ வேணும்னே இடிச்சிட்டு ஏடா தெத்தண்டி களமாடு மாதிரி இருக்கிறா தெரியல என்கிற.
நான் நான் யார் மருமை? உங்கள் மருமை இல்லையா? அதெல்லாம் தெரிஞ்சுதானே இடிச்சுப்புட்டு நானே ஒத்துக்கிறேன். பொதுவாக நம்ம தப்பு பண்ணிட்டோன்னு வைங்களேன், பண்ண தப்பை நம்ம உணர்ந்துட்டோம்னா பிரச்சனை கிடையாது. அதை விட்டுவிட்டு நான் என்ன தப்பு பண்ணேன், நான் அப்படிலாம் ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு பேசினோம்னா பிரச்சனை வேற மாதிரி தான் போகும்.
அப்ப தப்பு பண்ணியாச்சு,
தப்பு பண்ணிட்டேன் இருந்தாலும் நம்ம மன்னிப்பு கேட்கறது நம்மளுடைய கடமை.
குளிச்சுட்டு வந்துட்டியா?
நம்ம ஆள்கிட்ட பிடிக்காத விஷயம் என்ன தெரியுமா? இதை செய்யாதீங்கன்னு சொன்னோம்னா அதை வீம்புக்குன்னு செய்வாங்க. அதான் நம்ம ஆள்கிட்ட பிடிக்காத விஷயம். இங்கு குப்பையே கொட்டாதீர்கள் அப்படின்னு சொல்லி செவுத்துல எழுதி போட்டிருப்பாங்க. அங்கே தான் ஒரு லாரி குப்பையை கொட்டி வச்சிருப்பாங்க. இங்கு சிறுநீர் கழிக்காதீர்கள் எழுதி போட்டிருப்பாங்க. அங்கே தான் நம்ம ஆளுங்க வீம்புக்குன்னு சிப்பை திறந்துக்கிட்டு செவுத்துல ஆனாவனா எழுதுவாங்க. ஆனா ஆவனான்னு. அப்போ எதை செய்யாதீங்கன்னு சொல்கிறோமோ அதைத்தான் வீம்புக்குன்னு செய்வாங்க. நம்ம அப்படிலாம் ஆள் இல்லைங்க. செஞ்ச தப்பை உணர்ந்தாச்சு. ஆயிரம் தான் இருந்தாலும் பொம்பளை பிள்ளை நம்ம அடிச்சிருக்க கூடாது. ஒரு சாரி மன்னிப்பு கேட்கறதுனால என்ன வரப்போகுது? குடியா முழுக போகுது. அந்த பஞ்சம் காதீங்க. ஏமாப்பா
என்ன பொம்பளை பிள்ளை பேயாது?
இல்லை, பக்கத்தில் வாயை குரங்கு சுத்து மாதிரி கொண்டு வந்து பயந்துட்டேன்.
ஆ இல்லை மூஞ்சி அப்படித்தான் இருக்கு குரங்கு மாதிரி.
சரி, sorry, hello, excuse me madam. ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு பெண் பிள்ளையை நான் இடிச்சிருக்க கூடாது. எக்ஸ்கியூஸ் மீ மேடம், உங்களை தான் பேசுகிறேன். ஹலோ.
அது கொஞ்சம் மைண்ட் கோளாறு.
அப்படியா? கூலிசாமியோட சேர்ந்ததோ?
ஆ குளிச்சாமி இவளையும் தான் ஒன்றா வச்சது ஒரே ரூமில்.
ஐயோ மேடம், ஒரு நிமிஷம் இல்லைங்க. உங்களை நான் வந்து இடிச்சிருக்க. ஹலோ மேடம், உங்களை தான் அங்கிட்டு இங்கிட்டு நடந்துக்கிட்டே இருக்கியே. ஆ
பார்த்துக்க கருணாக்காரி விழுந்து கடிச்சாண்டா ஆஸ்பத்திரி.
ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு பெண் புள்
அதான் சொல்லிட்டேன்ல லூசுண்டு, என்ன செய்ய சொல்ற?
அக்காளி பெரிய ஆடுகளி முடியா இருப்பா போல இருக்கு. அக்காளி ஒரு இடத்துல நிற்கிறாளப்பா.
ஏன் கோவப்படுறீங்க? ஏங்க கோவப்படுறீங்க?
இருமா, நாங்க
ஏங்க முன்ன பின்ன தெரியாத ஒரு பொம்பளை பிள்ளை வந்து வந்து இடிக்கிறது மிகப்பெரிய தப்பு. அதை விட மிகப்பெரிய குற்றம் நீங்க வந்து என்னைய தேவையில்லாம பேசுறது.
அதுதான்
நானா கண்டு ஒரு பொம்பளை பயிலாது ஒரு ஆம்பளை பயிலாச்சே ஒரு மரியாதை கொடுத்து பேசுவோம்.
பேசல,
தன்னை மறந்து நம்ம எதுவும் பேசிடக்கூடாது. நல்ல குடும்பத்தில் பிறந்த மனுஷன், நல்ல ஒரு மனுஷன், நல்ல ஒரு ஆம்பளை அப்படின்னு ஒரு மரியாதைக்காக உங்களை நான் மரியாதையா பேசுறேன். இதே நானா இருக்கா கண்டு சரியா போச்சு.
அது உண்மைதான்.
இதே வேற பிள்ளையா இருந்ததுன்னா என்ன கேட்டிருக்கோம்? நம்ம முட்டா போல நீ எல்லாம் சொத்த திண்டியா, சொத்த பிய திண்டியாடா அப்படின்னு கேட்டிருக்குமா கேட்டிருக்காதா?
என்ன கேட்டு பியத்துண்டியா?
ஆனா நான் கேட்க மாட்டேன். ஏன் ஏன் கேட்க மாட்டேன்? ஏன்னா ஆண்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய பெண் யார் அப்படின்னா அந்த பவதாரணி ஒரு பிள்ளை என்னவாங்க.
சரிம்மா, அதான் அதைத்தான்.
நீங்க பேசுங்க, நீங்க பேச, நீ பேசி பாரு, நீ பேசியா பேசி பாருங்க, நல்லா பேசியா பேச.
ஆ ஒன்று என்னை பேச விடு, இல்லைன்னு நீங்கள் பேசுங்க.
உங்களை நான் பேச வேணாம்னு சொல்ல, நீங்க பேசுங்க, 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 பேச.
முடிச்சிட்டீங்களா? ஆ நானே எரிச்ச இதில் இருக்கேன்.
பேசாம உட்காந்துரு சொல்கிறேன்.
பேசு பேச
இங்கே பாருங்க, மேடை நல்ல ஒரு பெரிய மேடை, நாகரிகமான மேடை, சரியா?
பேசி பாருங்க. இல்லையே சின்னதா தானே இருக்கு. ஆ ஆ நீங்க பேசுங்க பேசுங்க பேசுங்க.
தயவுசெய்து நான் பேசுனதுக்கப்புறம் பேசுங்க. ஆ பெண்
நீங்க பேசியா? நல்லா பேசு. பேசியா? பேச சொல்லிட்டா குழு பேசு.
அண்ணே அண்ணே நல்லா இருப்பேன். காலையில் மாமே கருப்புசாமி சம்பளம் எனக்கு ஐயாயிரம் கொடுத்துருவாரு. அதில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா உன்ட்ட கொடுத்துட்றேன். இந்த மைக்கில் மட்டும் லேசாக எடுத்து மட்டும் வச்சு விடு. கரண்டில் அடிப்பட்ட நாய் மாதிரி இழுத்து விடு கடக்கட்டேன்.
அடையா நீ வேற ஐயான்னு சொல்லிட்டு ஓடிடுவாப்பிளேடாங்கிட்டு கோயிலாங்கட்ட பக்கம்.
ஆமா,
வாங்குற சம்பளத்தை தானே சொல்கிறேன். எடுத்து மட்டும் வச்சு விட்டுனா நல்லா இருப்பேன்.
எதுக்குப்பா எடுத்து வைக்க சொல்றீங்க?
ஒன்று என்னை பேச விடு,
ஏங்க உங்களை நான் பேச வேணாம்னு சொன்னேன்னா நீங்க என்னைய எடுத்து வைக்க சொல்லலாம்.
என்னைய பே அதாம்மா.
உங்களை நான் பேச வேணாம்னு சொல்லல. நல்லா பேசுங்க, மேல பேசுங்க, மேல பேசுங்கய்யா.
ஆ நான் அட இருமா, நான் பேசிக்கிறேம்மா.
அட பேசியா பேச
நானும் பொறுமையாத்தான் போகிறேன்.
பேசுங்க
தங்கப்பாண்டியனே உன் மூஞ்சிக்காக பார்க்குறேன். பெண்களுக்கு கருப்பு எனக்கு வெறிச்ச புங்குதாகிட்டு ஒன்று என்னைய பேச விடலைன்னா நீ பேசு.
பேச.
என்ன பேச விடாம பேச பேசுனா என்னத்த பேச?
உங்களை நான் பேச வேணாம்னு சொன்னேனா?
அதை தாண்டி சொல்றேன், நான் பேசிக்கிறேன்டி.
அதை தாயா நானும் சொல்றேன். பேசியா? அட பேசியா பேசு.
அண்ணே ஏய், எங்க அமைப்பாளர் எங்க? எப்பா ஏய் இங்க வாப்பா. இந்த காய்கறி தூக்குறதுக்கு ஒரு கொண்டி மாதிரி ஒன்று வச்சிருப்பேன்ல, அதை எடுத்துட்டு வா. பக்கம் கீழே கொடுத்து மொத்தமாக கிழிச்சு விட்ருவோங்கிறேன்.
ஏ ஏற்கனவே கிழிஞ்சு போய் தான் கிடக்கு, அதையும் தூக்கி மேற்கொண்டு கிடக்குறியா நீ?
கால் மொகரை பாரு மொகரைய.
ஆ
ஒன்று என்னைய பேச விடலைன்னா நீ பேசு. அதை விட்டு பேச பேச எடுத்துக்கிட்டு விட்டான்னு வை.
உங்களை நான் பேச விடல.
மொகரைய பாரு மொகரைய, கல் செனத்தவளை மாதிரி. பொம்பளை பிள்ளை முத நாகரிகமா பேசுமா.
முத ஆம்பளை பையன் முத மரியாதையா பேசுங்க.
நான் எவ்வளோ டீசெண்டாக வேறு ஊருக்கே பா.
நான் எவ்வளவு மரியாதையா பேசுறேன்.
ஏன்னா சட்டி நிறையா பாயாசம் இருக்கும்,
ஏ எனக்கு மட்டும் தர மாட்டீங்க, எல்லாருக்கும் கொடுக்குறீங்க.
கவலைப்படாத. எல்லாம் சாப்பிட்டுட்டு பின்னால் பேண்டு வைப்பாங்க, அதை தரம் உனக்கு.
ஏய்
மொகரைய பாரு மொகரைய. முதல் நாகரிகமாக பேச கற்றுக்க.
முத மரியாதையா பேச நீங்க கத்துக்காங்க.
ஒரு ஆம்பளைய பார்த்துவிட்டு சோத்த திண்டியா பிய திண்டியான்னு யாரை பத்தமா கேட்குற?
ஆ ஒரு பொம்பளை பிள்ளைய ஒரு மேடையில ஒரு மக்களுக்கு முன்னாடி வந்து இடிக்கிற,
இடிச்சதுக்கு தான் நான் மன்னிப்பு கேட்க வரல.
மன்னிப்பு கேட்டா இடிச்ச இடி சரியா போயிருமா?
அப்ப நான் உன்னை தூக்கி போட்டு ரேப் பண்ணிட்டு மன்னிப்பு கேட்கவா?
I know களிமண்ணா கிடக்கு, வேணாம்
பரவாயில்ல, குளிச்சுக்கல, நாலு குடம் தண்ணி உள்ள இருக்கு.
வேணாம்.
உனக்கு வேணும்னா எங்களுக்கு வேணும். ஆளும் முகரைகளும் மூஞ்சிகளும் பாரு. வக்காலி புள்ளைய பார்த்தாங்கன்னா புளி மூட்டையை பற்றி வச்சிருக்காங்க.
புளி இந்த புளி மூட்டை இங்க பாருங்க, அந்த புளி மூட்டை உப்பு மூட்டைன்னுலாம் என்னைய சொல்லக்கூடாது.
நாகரிகம் தெரியாத கழுத. என்னது என்னம்மா பண்ணுவ?
ஆ ஏங்க என்னைய பார்த்தா புளி மூட்டை மாதிரியா இருக்கும் உங்களுக்கு?
என்ன பண்ணுவ? ஆள் மூஞ்சி சைஸ் எல்லாம் அப்படித்தான் இருக்கு.
ஆ நான் நல்லா தான் இருக்கேன்.
முத மரியாதை கொடுத்து மரியாதை வாங்க கத்துக்க.
முத மரியாதையா பேசி மரியாதை வாங்க கத்துக்காங்க.
பெண்களுக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆண்களுக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்து நான் அமைதியா இருந்துகிட்டு இருக்கேன்.
முத நல்ல மனசு வேணுமா?
இந்த நல்ல மனசு வேணும்பா.
முத உனக்கு நல்ல மனசு வேணும்.
ஏன்?
ஒரு ஆம்பளை நான் வந்து இடிச்சிட்டேன்ல, மன்னிப்பு கேட்க இறங்கி வரேன்ல, அப்ப நீ என்ன நினைக்கணும்?
ஆமா சரி என்ன?
பரவாயில்ல, ஆம்பளையா இருந்தாலும் வந்து மன்னிப்பு கேட்குறாரு, அந்த பெருந்தன்மை முத வேணும்.
ஆ சரி சரி.
அதை விட்டுவிட்டு ரொம்ப பேசுறியே, இங்க பாரு, படுக்க வச்சு வாயை பரட்டுன்னு குளிச்சு முடியும் பாத்துக்க. ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன் பவதாரணி.
இங்க பாருங்க, இந்த பேசுறது கிழிக்கிறதெல்லாம் ஏன்ட்ட வச்சுக்கிற கூடாது நீங்க.
என்னது? ஏ இந்த உருட்டுறது மிரட்டுறது அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கோ.
ஆ இந்த அரட்டுறது உருட்டுறதெல்லாம் நீங்க வேற ஆள்கிட்ட வச்சுக்காங்க.
வேணா பிரச்சனை விலை கொடுத்து வாங்காத.
வேண்டாம், நீங்க பிரச்சனைய கை கொடுத்து வாங்காதீங்க.
இங்க ஒரு சிங்கத்தை நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
இங்க வா. எந்த சிங்கம்?
அந்த மூலையில் உட்காந்துருக்கு பாரு.
கூலுச்சாமியா?
ம், வாக்காளி இறக்கி விட்டேன்னு வையே, ஒரே நக்கா நக்கி போடும் பார்த்துக்க.
ஆத்தாடி வர நக்கிட்டாலும்
என்ன ரொம்ப சர்வசாதாரணமா பேசுற? எதையும் முத சாதாரணமா நினைக்காதம்மா, வாய்ப்பு கொடுத்து பாரு.
யாரு கன்றாவி?
ஏய், அவனை ரெண்டு பேரும் சேர்த்து வையாதிய. அவன் தான் புரோக்கர், ஆள் பார்க்குறவன், பார்த்துக்க.
அப்ப ஐநூறுரூவா தரேன், அங்கே போய் நின்னுக்கப்போ. பொம்பளை பிள்ளை முத வாயெடுக்காம பேச கத்துக்க.
மொத ஒரு ஆம்பளை பையன் ஆம்பளை பையன் மாதிரி பேசுங்க.
ஆம்பளை பேசி என்ன தெரியும் சாதிக்க போற?
ஆ ஒரு பொம்பளை பிள்ளைய பேசி நீ என்ன தள்ளிட்டு போக போறீங்க?
ஆம்பளை பேசினா சரித்திரம், பொம்பளை பேசினா அட்ட தரித்திரம் இருக்கா?
யார் நீங்க எல்லாம் சொல்லிக்கிறதா?
ஆமா இருமா, எங்கேயாவது ஆம்பளை பேசி சண்டை வந்திருக்கா?
ஆ நான் சொல்லணுங்க அத.
எங்க சொல்லு பார்ப்போம். ஆம்பளை பேசி ஒரு குடும்பம் கெட்டு போயிருக்கு, ஆம்பளை பேசி சண்டை வந்திருக்கு, எங்கேயாவது சொல்ல சொல்லு பார்ப்போம். ரெண்டு பொம்பளை சேர்ந்தா போதும், அதோட குடும்பமே க்ளோஸ் ஆயிரும்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
என்ன மிஞ்சி போனால் நாங்கள் எங்கே சண்டை போடுவோம்?
ஆ
இந்த டாஸ்மாக் கடையில் தான் சண்டை போடுவோம்.
அடே அப்பா.
ஒரு கட்டிங் கூட போயிருச்சுன்னா சண்டை போடுவோம், அவ்வளவுதான் எங்கள் மவுசு.
ஆ
ஆனால் எங்கேயாவது ஊரில் திருவிழா நடக்கும் பொழுது எங்கள்கிட்ட ஏதாவது பிரச்சனை வந்திருக்கா? இல்லை குடும்பத்துக்குள்ளே எங்கள்கிட்ட பிரச்சனை வந்திருக்கா?
ஆ இல்லை, திருவிழாவே கெடுறதே உங்கனால தானேயா?
அப் என்ன எங்கே கெடுது?
அப்புறம் எங்கனால வரதானே கேட்டால் என்ன அர்த்தம்?
என்ன கெடுது?
அஞ்சு லட்ச ரூபா செலவு போட்டு ஒரு திருவிழாவை நடத்தினாலும் அந்த நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா சரக்க போட்டு நான் திருவிழாவே கெடுத்து புரியலையா?
மித்தது பேசின நான் பொறுமையாக போயிட்டேன்.
ம் குடிகார நாய்களான்னு பேசுனா என்ன பண்ணுவ?
சொருப்டி அடிப்பேன், வெள்ளக்க மாத்தால் அடிப்பேன்.
குடிகார நாய்களா? அதை குடிக்கிறதுக்கு என் மூத்திரத்தை குடிங்கடான்னு நான் கேட்பேன்.
ஆ, யாரை பார்த்து குடிகார நாயின்னு சொன்ன?
உங்களை பார்த்தேன் தாங்களை பார்த்தே தான் தெரிவித்தேன்.
யாரை பார்த்து குடிகார பேயின்னு சொன்ன? ஓ my God, ஆண்டவா காசிநாதா கருணாமூர்த்தி, என்ன கொஞ்ச நேரத்தில் ஹரிச்சந்திர நாடகம் மாத்திட்டேன். ஒரு ஆம்பளைய பார்த்து குடிகார நாய்களான்னு கேட்கிற ஏண்டி பொட்ட நாயே, என்னைக்கு குடிகார நாயின்னு பேசினியோ?
அப்படித்தான் கேட்பேன். ஆ இந்த பொட்டை நாய் மனசு வச்சாதான் ஆண் நாய்க்கு வேலை. அதை முத புரிஞ்சுக்காங்க.
பொட்ட நாய் பொட்ட நாய் நிலைமைய கொஞ்சம் நினைச்சு பாரு.
அதைத்தான் மனசு வச்சாதான் அதான்.
நீ என்ன வெங்காயம் மனசு வைக்கிறது?
ஆ ஏன் கார்த்தியை பிறக்க போகுது?
என்ன மாசம்? கார்த்திகை பிறந்துச்சு லூசு.
பிறந்துருச்சா?
சித்திரை மாதம், வைகாசி மாதம், ஆனி மாதம், ஆடி மாதம், ஆவணி மாதமெல்லாம் பார்த்துருக்கியா நாயை?
ஏ கார்த்தியை பிறந்துருச்சா? அப்ப ஏ கார்த்திகை எட்டாம் தேதி என் பிறந்த நாளுப்பா.
பொட்டை நாயை பார்த்துருக்கியா? சரி இருக்கட்ட, அந்த மித்த மாதங்களில் பொட்டை நாயை பாரு, ரொம்ப தெனாவட்டா தெரியும்.
ஆ ஏன் தெனாவட்டா தெரியும் எப்படி?
புரட்டாசி மாதம், அந்த கார்த்திகை மாதத்துக்கு முன்னாடி வருது பாரு வைகாசி மாதம்லாம், அடிக்கிற வெயிலுக்கு இந்த பொட்டை நாய் குண்டியை தூக்கிட்டு அவளை தென்னாவட்டை சுற்றிக்கிட்டே இருக்கும் தைரியமா.
ஐப்பசி, ஆ ஆ மாசி, பங்குனி. ஆ ஆஹா
இந்த கார்த்திகை மாதம் மார்கழி மாதம் மட்டும் பாரு, பொட்டை நாய் இப்படி உட்காந்தே தான் கிடக்கும்.
சரி. ஏன்?
எந்திரிச்சிச்சின்னு வையே, இருக்கிற நாய் பூரா சோழியை முடிச்சு போடும்.
ஆ
ரவுண்டு கட்டிக்கிட்டே இருக்கும்.
ஆத்தாடி,
அதில் ஒரு ஓலை நாய் ஒன்று வரும், கூலிச்சாமி மாதிரி அம்மான்ட்டு வரும், மோந்து பார்த்துட்டு போயிடும். அது மாதிரி நாய்கள் மொத குடிகார நாயின்னு பேசாத, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
இந்த நாய் அப்படித்தே மோந்து வத்தன்னு ஓடி போயிடும். ஏன் அப்படித்தான் பேசுவேன்.
நீ எதை வேணாலும் பேசு. இப்போ சோத்த திண்டியா பிய திண்டியான்னு கேட்டல, கோபப்பட்டேனா?
ஆ இல்லை.
கோபப்பட மாட்டேன்.
ஆ ஏன் இந்த வார்த்தையை கேட்டால் மட்டும் எங்க ஓப்படுறீங்க?
விளக்க மாத்தால அடிக்கிறியா? மொத குடிகாரர்களை தப்பாக பேசாத.
ஏன்
அரசாங்கமே வாழுதுன்னா அந்த குடிகாரர்களை நம்பிதாம்மா.
அரசாங்கத்தை வாழ வச்ச மனுஷன் குடும்பத்தை நினைச்சு பார்த்துருந்தேன்னா அந்த அரசாங்கத்தை வாழ வச்சிருக்க மாட்டேன்.
என்னைக்கு அந்த குடும்பம் வந்துச்சு அதுலேருந்து தான் மனுஷன் குடிக்கவே ஆரம்பிச்சா.
ஏன் இப்படி சொல்றீங்க?
ஒரு ஆம்பளை என்னைக்கு குடிக்க ஆரம்பிக்கிறியா?
என்னைக்கு
என்னைக்கு உங்கள் கழுத்தில் தாலி கட்டுறோமோ அதோட எங்கள் சந்தோஷம் பூரா போய் தொலைஞ்சிருது. கிரகம் பிடிச்சி ஆட்டுது. அந்த கிரகத்தை நாங்கள் தொலைக்கிறதுக்கு டாஸ்மாக் கடைக்கு தான் போகிறோம்.
சார் என் கழுத்து
முத குடிகாரர்களை தப்பாக பேசாத.
என் கழுத்து கூட ஃப்ரீயாக தான் இருக்கு.
உனக்கெல்லாம் கொச்சக்கயிறை கட்டி தொங்க விட்டுறணும். குடிகார நாய்ங்கிற கல் பொட்ட நாயே.
அப்படித்தான் பேசுவேன். ஆ
முத குடிகாரர்களை எப்பொழுதுமே தப்பாக பேசாதம்மா.
ஏன்
கொஞ்சம் நினச்சி பாரு எங்கள் நிலைமை என்ன.
என்னண்டு
உட்காந்துருக்காங்களே இவங்களுக்கு தெரியும். நம்மளுக்கெல்லாம் டாஸ்மாக் கடை எங்கே வச்சுருக்காங்க? தக்காளி மூத்திர சென்று சந்து பூந்தில் வச்சுருக்காங்க.
அந்த வாடையை பிடிச்சிக்கிட்டு குடிக்கவா?
உங்களுக்கெல்லாம் மதுரையில் ஏசி பார் திறந்துருக்காங்க விசாந்தி மகாலில்.
எங்களுக்கா வர்றா?
அப்புறம் பொம்பளைகளுக்குன்னு தனியாக பாரே திறந்துருக்காங்கம்மா.
ஆ
இதில் ஆம்பளை எங்களை சொல்றிய குடிகார பையனு. மொதல் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ. குடிகாரர்களை பேசுறது ஆயிரம் பசுமாட்டை கொன்னதுக்கு சமம்.
என்னங்க இப்படி சொல்லிட்டிய?
குழந்தையும் குடிகாரனும் ஒன்று.
இந்த இந்த மாதிரிலாம் பேசி என்கிட்ட வாங்கி கட்டிட்டு போகக்கூடாது.
என்னது
குழந்தையும் தெய்வமும் ஒன்று, அறியாதவர்கள் வாயில மண்ணுன்னு இருக்காங்க.
உன் மூஞ்சில முள்ள விட்டுக்கிட்டு அடிக்க.
ஆ அதை விட்டு போட்டு குழந்தையும் குடியாரன்னு ஒன்றுன்றிய எப்படி
உனக்கு தெரிஞ்சது அம்பிட்டுதான். குழந்தையும் குடிகாரனும் ஒண்ணுங்கிறத நான் நிரூபிச்சு விடுவேன்.
எப்படி சொல்றீங்க? நிறுவிங்க பாப்போம்,
குழந்தை பேசக்கூடிய மழலை பேச்சு யாருக்கா தெரியுமா?
அழகா இருக்கும்.
தாய்மார்கள் உட்காந்துருக்காங்க.
ஆமா
குழந்தைய கொஞ்சம் பொழுது குழந்தை பாடும் வந்திருக்கியா? ஒரு வயசு குழந்தை அழகா பாடும்.
எப்படி?
நீலா நீலா ஐயா நீலாமா மல்ல மேல
ஓடிவா ஓடிவா ஏறிவா கொஞ்சம் நல்ல குண்டியில செய்.
நல்ல குண்டில செய். ஆமா, நல்ல குண்டில செய், பீ குண்டில செய்யிட்டு நல்ல துதி செய் அப்படின்னு சொல்லி குழந்தை பாடும். இந்த குழந்தை பாடக்கூடிய பாட்டு, குழந்தை பேசக்கூடிய மழலை பேச்சு யாருக்கா தெரியுமா?
புரியாது, தெரியாது.
தெரியாது. அதே மாதிரி குடிகாரன் பேசுவான் தெரியுமா?
எப்படிங்க?
ஒரு ஆப்புக்கு மேல வெறிச்சு நெய்யி குடிகாரன் பேசுவா, மாப்ப
ஆத்தாடி எப்படி? என்ன வாய் ஏழு எட்டு கோணர்ல போகுது.
அப்ப அந்த குடிகாரன் குழந்தை மாதிரி இல்லையா?
அடே அப்ப அந்த குழந்தைய அப்ப நான் என்ன பண்ணணும்?
அந்த மாதிரி ஆளுகளை பார்த்தா கோவப்படக்கூடாது. உன் மடியில படுக்க வச்சு உன் சங்கில ஒரு கட்டிங்க ஊற்றி அவர் வாயில ஊற்றணும்.
ஆத்தாடி சீ
அதை விட்டு விட்டு நீ தேவையில்லாம குடிகாரனை பற்றி தப்பா பேசணுன்னு வையேன், கொண்ட மசத்தை அத்து விடுவேன்.
என்ன பண்ணுவீங்க நீங்க? எதுக்கு அக்குறீங்க? நானே அவுத்து தரேன் வச்சுக்கோங்க.
ஒட்டு மசரை வச்சுக்கிட்டு ஆட்டம் போடுற ஒன்றை கேமுட்டு திமிரு இருந்துச்சுன்னா
ஒட்டு மசுறனால வருஷத்துக்கு நாலு லட்ச ரூபா சம்பாரிச்சு கொடுக்குதுற.
இதுவா உனக்கு சம்பாரிச்சு கொடுக்குது?
ஆ இது ஏன் முடியெல்லாம் விரிச்சு போட்டா இருந்தா ஊர்ல காசு கொடுப்பாங்களா?
மித்த எதுவுமே சம்பாரிச்சு கொடுக்கல. மா, உன்ட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், எங்க அதுக்கு சரியா பதில் சொல்றியான்னு பார்ப்போம்.
கேளுங்க கேளுங்கய்யா.
ஒரு பால் வியாபாரி வீட்டுக்கு வீடு பால் ஊற்றுவார் தெரியுமா? காலையில் அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு பால் ஊற்றுவாங்க.
ஆமா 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 ஆமா.
ஐயா பால், அம்மா பால் அப்படின்னு சொல்லி ஊற்றுவாங்க தெரியுமா?
ஆ
இது ஆண்டவன் கொடுத்தது வரமா இல்லை சாபமா?
எங்க பாலுன்றது ஒரு புனிதமானது.
சரி
மொத பசுமாடுன்றதே ஒரு தெய்வத்துக்கு சமம்.
சரி
அந்த பசுமாட்டுல இருந்து பால் வருதுன்னா அது புண்ணியம் தானங்க, புண்ணியம்.
சரி, அது சாபமா இல்லை வரமா?
அது ச வரம், கடவுள் கொடுத்த வரம் நம்மளுக்கு அது.
ஓஹோ, அது வரமா? சரி. இந்த டாஸ்மாக் கடையை சந்து பொந்தில் தான் வச்சுருப்பாங்க. எங்கே இருக்குன்னு கூட தெரியாது கடை. ஆனால் பன்னெண்டு மணிக்கு கடை திறந்த உடனே ஈசல் மொச்ச மாதிரி கூட்டம் கூடும் தெரியுமா?
ஆமா,
இது கடவுள் கொடுத்தது வரமா இல்லை சாபமா?
இது கூட கடவுள் மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்ட சாபம்.
உன்னை
அந்த பூச்சிக்கொல்லி மருந்தை குடிச்சு சாகுங்கடான்னு.
அந்த கருக்கருவா எடுங்க, வாக்கால் கொண்ட மொச்சை தத்து போடுவோங்கிறேன். ஏண்டி வெண்ணம விலை எவ்வளோ தைரியமா சாபங்கிற?
அப்புறம் ஏன்
உனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதையா? இந்த உலகத்தை படைச்சது யாரு?
கடவுள்.
கடவுள்.
ஆ
இந்த கடவுள் நினைச்சாரா இந்த உலகத்தை படைச்சது நம்ம தானே, இந்த பூமியில வாழக்கூடிய மனிதர்கள் பூரா நம்ம பிள்ளைய தானே, எப்படி வாழ்றாங்க, அவங்களுடைய வாழ்க்கை நெறிமுறை எப்படி இருக்குன்னு பார்ப்போம்னு சொல்லி மனித ரூபம் கொண்டு கடவுள் பூமிக்கு வந்திருக்காரு.
ஆ சரி.
வந்த கடவுளுக்கு தண்ணி தாகம்,
ஆத்தாடியா. ஆமா, அடிக்கிற வெயில்ல.
சுத்தி முத்தி பார்த்துருக்காரு, தண்ணி கிடைக்கல.
ஆ ஆ
அந்த நேரத்தில் ஒரு பால் வியாபாரி பாலில் தண்ணி கலந்துக்கிட்டே இருந்திருக்காரு.
அடப்பாவி.
கடவுள் பார்க்கறாரு, எப்பா பாலில் தண்ணி கலக்கிறியா, எப்படியும் குடிக்க தண்ணி வச்சிருப்பியா அப்படின்னு சொல்லி கடவுள் போய் தண்ணி கேட்கிறாரு.
ஆ
எப்பா தொண்டை வறண்டு போச்சுடா, குடிக்கிறதுக்கு தண்ணி கூட அப்படின்னு சொல்லி கடவுள் கேட்டிருக்காரு.
ஆ சரி.
உடனே அந்த வியாபாரி, போப்பா காலில் பாலில் கலக்கிறதுக்கே தண்ணி பத்தலை, உனக்கு குடிக்க வர தண்ணி கொடுப்பாங்களா போயா அப்படின்னு சொல்லி விரட்டிட்டான்.
எப்படி போபோ? அதானே. ஆ
கடவுளுக்கு மனவேதனை தாங்க முடியல, என்னடா நம்ம படைச்ச உலகத்துல நம்மளுக்கே தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனையோட நடந்து போய்கிட்டே இருந்திருக்காரு.
ஆ நம்மளுக்கே தண்ணி இல்லைன்ட்டாங்களே. சரி.
சரியா பன்னெண்டு மணிக்கு டாஸ்மாக் கடையை ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ஓஹோ.
கடவுள் கடைவாசல்னு தண்ணி கேட்டார், எப்பா தொண்டை வறண்டு போச்சுடா, குடிக்க தண்ணி கொடுக்கடான்னு சொல்லி கடவுள் கேட்டிருக்காரு.
சரி.
உடனே அங்கே வேலை பார்க்கக்கூடிய ஆளுக பூரா, தண்ணி தானே வேணும் ஐயா, அவரை உள்ளே கூட்டிகிட்டு போய் ஊற்றி விடுங்கடா அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போய் ஊற்றி விட்டுருக்காங்க.
ஆ
கடவுள் சரக்கு பாட்டில் பாட்டிலாக ஊற்றிருக்காரு.
ஆ
சரக்கை போட்டுவிட்டு கடவுள் வரம் கொடுத்தாராம்.
என்னண்டு?
ஒரு பால் வியாபாரிட்ட நான் தண்ணி கேட்டேன், வெக்காளி அவன் கொடுக்கல, இனிமே அவன் வீட்டுக்கு வீடு அலைஞ்சு திரிஞ்சுதான் பால் ஊற்றணும்.
சரி.
நான் தண்ணி கேட்டோன்னே பாட்டில் பாட்டிலாக கொடுத்த பாத்தியா, நீ சந்தில பொந்தில் கடை வச்சாலும் கூட்டம் பூரா உன்னைய தெரியுதாண்டா வரும் அப்படின்னு சொல்லி இது கடவுள் கொடுத்த வரம். அப்போ த தண்ணி போகிறவங்களை தப்பாக பேசக்கூடாது, புரிஞ்சுதா? அவர் காலை தொட்டு கும்பிடு, அப்பயாவது உனக்கு மோச்சம் கிடைக்கட்டும்.
ஆ பெரியவங்க காலில் விழுகிறதுல தப்பு இல்லை, அதுக்கு நீ இந்த விஷயத்துல விழுக சொல்லுவீங்களா?
உண்மையாக தான் சொல்கிறேன்.
அட அப்பா, வியாபாரம் பார்க்குறேன்.
அம்மா இங்கே என்ன பண்ணுறீங்க? என்ன வியாபாரம்?
இழந்த பழம்.
என்னப்பா நீ ஒரு ஆள் தான் உண்மையை சொல்கிற, யாரையும் ஏமாற்றக்கூடாது, உள்ளதை உள்ளபடி சொல்லிடணும்.
இழந்த பழம். ஆமாங்கய்யா. ஆ ஏமாத்த மாட்டேன். எனக்கு உள்ளதான் உள்ள ஓடி சொல்லிடுவேன்.
நம்ம கூலிசாமி சொல்லுவார், அவர் என்னம்மா என்ன வியாபாரம் பார்க்குறப்ப?
இழந்த பழம் தண்டி தான் இருக்கும்.
ஆ பாத்தியா, இப்போத்தான் உண்மையை சொல்லியிருக்கு.
வாழைப்பழம் பூவம்பழம்.
இவன் சோழியை முடிச்சிடுறேன். இந்த இந்த சீசனில் தான் நான் உள்ளே இறங்கியிருக்கேன்.
ஆமாம், இன்னைக்கு இதான் போத குரு மாமா மாதிரி உண்மையை சொல்லியிருக்காப்புல, பூவம்பழங்கிற மாதிரி. பூவம்பழம். அப்போ நீங்கள் விற்கிறது இழந்த பழம்.
இந்த இந்த லெட்டரை படிச்சுக்கோங்க.
புரியுது?
உங்களது ஆட்டத்தை பாராட்டி திருச்சி புகழ் பவர் ஸ்டார் பழக்கடை பாண்டி காயம்.
நல்லா படிச்சு சொல்லுமா. ஏய்.
யாருப்பா?
உங்களது ஆட்டத்தை பாராட்டி திருச்சி புகழ் பவர் ஸ்டார் பழக்கடை பாண்டி காயாம்பு.
ஆ ஆ திருச்சியில் பழக்கடை வச்சிருக்காரு போல இருக்கு.
ஓ, அன்பு அண்ணன் சார்பாக அன்பளிப்புகளை வாரி வழங்கி அன்பண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
அந்த அங்கே உட்காந்துருக்காரு அவரா?
நன்றி கலந்த வணக்கம்.
அண்ணா கை தூக்குனே. பழக்கடை அண்ணே, உன் வியாபாரம் புழு புழுன்னு போகும்.
ஏப்பா
அப்படியே போகும்போது இந்த இழந்த பழத்தையும் கொண்டு போ.
ஏ அவரை கொடுத்துட்டா நான் என்ன தவிக்கிறது?
நீ சும்மா மொட்டட்டின்னு திரி.
அது சரி.
அவர் பழக்கடை வச்சிருக்காருமா, நல்லா வித்து கொடுத்துருவாரு. மலைக்கடை மலை மலை அம்மா உன் வேலையா அடிச்சு பண்ண நிஜமா.
ஆமா.
மனக்கல் உள்ள அம்மா ஓ மேலே.